ஹாய், ஹலோ, வணக்கம். நான் நிவீன் கார்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. இந்த வண்டி ரெனால்டு டஸ்டர், 2013 மாடல். ஓனர் வந்து மூணு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு. 2028 வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. நாலு டயர் பார்த்தா 70% இருக்கும். கிராட்சு டென்ட்டோ எதுவும் இல்லைங்க. இன்டீரியர் சூப்பராக இருக்கும். டச்சு ஸ்க்ரீன், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ. இது சென்னை நம்பருங்க. ஆடியோ சிஸ்டம்லாம் சூப்பராக இருக்கும். வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா சொல்கிறோம். வாங்க, குறைச்சி பண்ணி கொடுக்குறோம். இங்கே ஃபைனான்ஸ் வசதி இருக்குது. நாங்களே ஃபைனான்ஸும் பண்ணி கொடுக்குறோம். இதோட வண்டி பேர் என்னென்னா எஸ்கிராஸ், 2016, ரெண்டு ஓனருங்க. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 5.70 சொல்கிறோம். நீங்கள் வாங்க, குறைச்சி பேசி தர்றோம். டயர் 70% இருக்குது. வெர்சன் வந்து ஜெட்டா டைப்புன்னு சொல்லுவாங்க. கிலோமீட்டர் வந்து 97,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டீசல் வேரியண்ட்டு. செட்டு வந்து டச்சு ஸ்க்ரீன், நல்ல சீட் கவர், லெதர் சீட் போட்டிருக்கு. பட்டன் ஸ்டார்ட்டு, நாலு அலாய் வீல். வண்டி பார்த்தா ஜம்முன்னு இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ K10, 2013, ரெண்டு ஓனருங்க. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபா. கிலோமீட்டர் பார்த்தா 63,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Power steering, power window, seat cover, நல்ல செட் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 95% இருக்குங்க. வண்டியோட விலை 2,60,000 ரூபா. உங்களுக்கு நாங்கள் குறைச்சி பண்ணி தரோம். ஃபைனான்ஸும் பண்ணி கொடுத்துட்றோங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா, 2010, மூணு ஓனருங்க. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 1,75,000. டாப் எண்ட் மாடல் சொல்லுவாங்க. டயர் பார்த்தா ஒரு 80% இருக்குது டயரு. 1,70,000 ரூபா சொல்கிறாங்க. பேசி குறைச்சி பண்ணி தருவாங்க. ஃபைனான்ஸ் வசதி இருக்குது. ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ K10, 2011, ரெண்டு ஓனருங்க. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபா சொல்கிறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸு இருக்குதுங்க. கரண்ட்டில் பண்ணி கொடுத்துட்றோம். டயர் பார்த்தா ஒரு 80% இருக்குது. செட்டு, சீட் கவர்லாம் நல்லா இருக்குங்க. பவர் ஸ்டெரிங், பவர் விண்டோ. 2,20,000 ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசி தரோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி 800. வண்டியோட மாடல் பார்த்தா 2007, ரெண்டு ஓனர். வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபா சொல்லுது. அந்த அளவுக்கு வண்டி வந்து சூப்பராக இருக்குங்க. செட்டு, சீட் கவரு எல்லாம் ஜம்முன்னு இருக்கும். ஆனால் வண்டி வந்து பெட்ரோல் மாடல் தான். பெட்ரோல் வேரியண்ட்டு. நாலு நாலு டயரும் சூப்பராக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவோம். 1,20,000 ரூபா சொல்லுது. கொஞ்சம் குறைச்சி பேசி தரோம். நாங்களே ஃபைனான்ஸும் பண்ணி கொடுத்துட்றோம். சாண்ட்ரோ, 2003, மூணு ஓனருங்க.
வண்டியோட விலை பார்த்தா 1,20,000 ரூபா சொல்லுது. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவோம். 1,20,000 ரூபா வண்டி விலை. இது ஃபைனான்ஸும் பண்ணி கொடுத்துருவோம். டயர் பார்த்தா நாலும் ஒரு 90% இருக்குது. செட்டு சீட் கவர்லாம் ஜம்முன்னு இருக்குங்க. இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குது. மாருதி 800, 2005, ரெண்டு ஓனர். இது பெட்ரோல் வேரியண்ட்டு தான் இருக்குது. கேஸ் இல்லைங்க, பெட்ரோல் மட்டும்தான். 1 லட்ச ரூபா சொல்லுது. உங்களுக்கு குறைச்சி பண்ணி கொடுக்குறோம். செட்டு சீட் கவர்லாம் நீட்டாக இருக்குங்க. டயர் ஒரு 70% இருக்குது. மாருதி ஆல்டோ, 2009, மூணு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி 2030 வரைக்கும் இருக்குது. டயர் ஒரு 80% இருக்குது. செட்டு சீட் கவர்லாம் நீட்டாக இருக்கும். இது வந்து பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா 1.75 லட்சம் சொல்லுது. பேசி குறைச்சி பண்ணித்தரோம். எஃப்சி வந்து 30 வரைக்கும் கரண்ட்டில் இருக்கிறதுனால விலை ஒரு அஞ்சு பத்து தான் குறைப்பாங்க. வாங்க, உங்களுக்கு வசதியாக பண்ணி கொடுக்குறோம்.